வாங்க Apoorvaa's Virundhukku எப்போவுமே சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு செய்து கொடுக்காம ஒரு நாளைக்கு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய அருமையான ஒரு டிஃபன் தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இடியாப்பம் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு பாக்கெட் சேமியா, சின்ன சேமியா இருக்கும் பாருங்கள், நம்ம உப்புமா பண்ணுற சேமியா, அதுதான் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இது கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் அளவு இருக்கும். இப்போ இதில் இதை ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு, ரொம்ப தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாது. நம்ம கை வச்சோம்னா சூடு தெரியணும். அந்த அளவுக்கு தண்ணி சூடாக இருந்துச்சுன்னா போதும். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ அந்த சுடு தண்ணியை ஊற்றிட்டு இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் ஊற விடுங்க. ரொம்ப நேரம் ஊற விட்டிங்கன்னா சேமியா ஊறிட்டு ரொம்ப குழ குழப்பாயிடும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த சேமியா ஒரு நாலு நிமிஷத்துக்கு ஊறி வரட்டும். இப்போ சேமியா பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருந்து ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்களா, சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறி வந்துச்சுன்னா போதும். இப்போ இதை இதில் இருக்கிற தண்ணியை நம்ம நல்லா வடிகட்டணும். ஒரு வடிகட்டியில் சேர்த்துட்டு தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடித்து விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ நான் வடிகட்டியில் சேர்த்துட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் அதே மிக்சிங் பவுலில் போட்டுக்கிறேன். பாருங்கள் நல்லா ஊறிட்டு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இதில் உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இந்த பெரிய கரண்டி இருக்குது பாருங்கள், அதால் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். அந்த மூணு கரண்டி சர்க்கரையை சேர்த்துட்டு இது கூடவே அரை மூடி தேங்காய் துருவிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பார்த்திங்கன்னா புட்டுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ இந்த சர்க்கரை தேங்காய் எல்லாம் அந்த சேமியாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல், சின்ன சின்ன மிக்சிங் பவுல் இருக்குது பாருங்கள், அதில் மூணு எடுத்துகிட்டு அதில் லேசாக நெய் தடவிட்டு வச்சுருக்கேன். அப்போ நம்ம வேக வச்சுட்டு எடுக்கும்போது ஒட்டி பிடிக்காமல் வரும். இப்போ இதுலேயுமே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இப்போ அடியில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சேமியா சர்க்கரைலாம் இருக்குது பாருங்கள், அதை இதில் அந்த பவுல் ஃபுல்லாகவே நிரப்பி விட்டுக்கோங்க. நல்லா பரப்பனை மாதிரி போட்டுக்கோங்க. அப்படியே அள்ளி வைக்காமல் இந்த மாதிரி லேசாக பரப்பனை மாதிரி உதிர்த்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மூணுத்துலேயுமே நல்லா போட்டு ஃபில் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியுமே கொதி வரப்போகுது. அதில் இந்த மாதிரி இட்லி தட்டோ இல்லை ஸ்டீமர் பிளேட்டோ ஏதாவது வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சேமியாவை உள்ளே வச்சுடுங்க. உள்ளே வச்சுட்டு இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷத்துல நல்லா ஆவி வந்து வெந்து வந்துடும். இப்போ இதை மூடி வச்சுட்டு வேக விட்டுடலாம். இதை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா முழுமையாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட தான் ஆகும். குயிக்காகவே பண்ணிடலாம். இப்போ இது வெந்து வரட்டும்.
இப்போ நான் மூடி போட்டு வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகுது பாருங்கள். நல்லாவே சைட்லலாம் ஆவி வந்துருச்சு, நல்லா வெந்துடுச்சு. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை உடனே எடுக்காமல் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து செகண்ட் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா எடுக்கிறதுக்கு வரும். ஒரு பத்து செகண்டுக்கு அப்படியே வச்சுட்டு நம்ம லைட்டாக ஆற விட்டுட்டு கவுத்து போட்டோம்னா எடுக்கிறதுக்கு நல்லா அருமையாக வரும். இப்போ நமக்கு நல்லா சுவையான சேமியா புட்டு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இது பசங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் செய்து கொடுக்கலாம், டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாம். விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.